டேய் முத்து, இந்த மாதிரி சாலியாக சரக்கு அடிக்கிறலாம் நாளையோடு முடிஞ்சிடும்ல.
டேய் ஏன்டா அப்படி சொல்கிற?
நாளைக்கு தான் நீ கடையை விற்க போறிய, அதுக்கப்புறம் நம்ம சரக்கு அடிக்கிற காசு எங்கேருந்துடா வரும்?
அப்போது நான் இம்புட்டு நாளாக கடன் நடத்துனதே நம்ம இப்படி குடிக்கிறதுக்கு தான்றியா?
அப்படின்னு இல்லைடா, இது வாங்குறதுக்கு காசு வேணும். இவ்வளோ நாளாக நீ நெல் வியாபாரம் பண்ணனால நம்ம கையில் காசு புரண்டுக்கிட்டே இருந்துச்சு. நாளையோட கடையை விற்க போறியா, அதுக்கப்புறம் சரக்கு வாங்குறதுக்கு இல்லைடா, டீ காப்பி வாங்குறதுக்கே செலவுக்கு நம்மகிட்ட காசு இருக்காதுடா. முத்து, மீனாட்சி கல்யாணத்துக்கு நம்ம வேறு எப்படியா பணத்தை ரெடி பண்ணுவோம்டா. கடையை மட்டும் வித்துறாரா.
வேற எப்படின்னா எப்படி? இன்னைக்கு ராத்திரி நாம் போய் வீடு இல்லைன்னா பேங்க்கில் கொள்ளையடிச்சிட்டு வந்துடலாமா?
ஆ,
அப்புறம் பின்ன என்னடா பேச்சு பேசுகிற? நான் தான் நமக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் கேட்டேன்ல, கிடைக்கலையே. அதுக்காக மீனாட்சி கல்யாணத்தை சாதாரணமாக நடத்த முடியுமா? அதனால தான்டா விற்கிறேன். டேய் விட்றா, நம்ம மீனாட்சிக்காக தான்டா.
அப்போ நீ கடையை விற்றே தீருவேன்ற.
வேற வழியே இல்லைடா, பார்த்துக்கலாம். நீ போன மாதம் சரக்கடி முதல்ல. இந்தா ஷூஸ்.
சரி.
ஓ
ஆ,
ஆம்லேட்டு.
டேய் மேலே பாடுறா.
இவளா? இவள்கிட்ட யார் ஆம்லேட் கேட்டது? ஏய் எடுத்துட்டு போடி.
ஆ, ஆம்லேட் கிடைக்காம போயிருமோ?
நான் ஒன்னும் கண்டவங்களுக்குலாம் ஆம்லெட் கொண்டு வரல. மீனாட்சி கல்யாணத்துக்கு நான் பணம் கொடுக்கறேன்னு சொன்னா வேண்டான்னு ஈகோ பார்த்தல. இதுல ஆம்லெட் வேற உனக்கு போட்டு தரேன்.
அப்போ யாருக்கு இதை கொண்டு வந்த?
எங்க அண்ணன் ஜிலேபிக்கு. ஜிலேபி அண்ணன், ட்ரிங்க்ஸ் பண்றதெல்லாம் தப்பு. இந்த மாதிரி குடிகாரன் கூட சேர்ந்து குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்காதீங்க. வேற வழி இல்லாம என்னைக்காச்சும் குடிச்சீங்கன்னா இந்த மாதிரி ஆம்லேட்டு ஆஃப் பாயில் எல்லாம் சாப்பிடணும். அப்பதான் உடம்புக்கு நல்லது, சரியா?
சரி தங்கச்சி, என் கிழவி கூட அப்பப்போ இப்படித்தான் சொல்லு. ம்.
வேற ஏதாச்சும் வேணும்னா கேளுங்க அண்ணே.
விஷத்தை கொடு.
விஷத்தை அவனுக்கு கொடுமா, எனக்கு இந்த சிக்கன் லெக் பீஸு.
உங்களுக்கு பண்ணி கொண்டு வரேனே. கடைய விற்க வேண்டான்னு உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி புரிய வைங்க.
ஏய் அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், போடி. பே. எதுக்கு அடிச்சிட்டு போற?
அதே உன்னை செருப்பில் அடிக்கிற போல சேலையில் அடிச்சிட்டு போகுது பாத்தியா?
ஆஹா.
வாழ்ந்தா என்னைய மாதிரி வாழணும்டா. அண்ணன் சரக்கடிக்க, தங்கச்சி ஆம்லேட் போட்டு வந்து கொடுக்க. உனக்கு யாரா இப்படி இருக்காங்களாடா? உனக்கெல்லாம் எப்படிடா இருப்பாங்க? உனக்கெல்லாம் யார் நல்லா சொன்னாலும் பிடிக்காதே. ஒரு மனுஷனா சொந்த புத்தி இருக்கணும், இல்லைன்னா சொல் புத்தி இருக்கணும்டா. உனக்கு தான் ரெண்டுமே இல்லையா? உனக்கு புத்தியே இல்லையாடா?
டேய்.
ம், ஆம்லேட்டில் பெப்பர்லாம் தூக்கலாக போட்டு கும்முன்னு இருக்கு. இதுக்கே இன்னும் ஒரு 4 ரவுண்டு போகும் போலடா.